துருக்கியில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டல் ஒன்றில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் குறைந்தது எழுபத்து ஆறு பேராவது உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. துருக்கியில் பொலு நகரில் உள்ள கிராண்ட் கர்தல் என்ற ஹோட்டலிலேயே இன்று அதிகாலை இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மரத்தால் கட்டப்பட்ட குறித்த ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்ட அன்றைய தினம் அங்கு இருநூற்று முப்பத்து நான்கு பேர் தங்கியிருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. விடுமுறை காலம் என்பதினால் பனிச்சறுக்கில் விருப்பம் கொண்ட சுற்றுலாப் பயணிகள் அங்கு தங்கி இருந்துள்ளனர். இந்நிலையில் துருக்கியின் உள்துறை அமைச்சகம் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை உறுதி செய்தது. இதில் இரண்டு பேர் தீயிலிருந்து தப்பிக்க ஹோட்டலில் இருந்து வெளியே குதித்து உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக ஹோட்டல் உரிமையாளர் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த விபத்தில் பல முக்கியஸ்தர்கள் உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகின்றதுடன் யார் யார் என்ற விவரம் இன்னும் முழுமையாக தெரியவில்லை. பன்னிரண்டு மணி நேர போராட்டத்தின் பின் குறித்த ஹோட்டலின் தீ அணைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த தீப்பரவலுக்கான காரணம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. எனினும் ஹோட்டலில் நான்காவது மாடியில் உள்ள உணவக பகுதியில் இருந்து மற்ற தளங்களுக்கு பரவியதாக முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த சம்பவத்தினால் தேசிய அளவில் ஒரு நாள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் எனவும் துருக்கி அதிபர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.